ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வார்த்தை வாழ்வாய், சக்தியாய், உயிராய், ஆற்றலாய், பலமாய், ஞானமுமாய், அறிவுமாய் நமக்கு வருகிறது, கொடுக்கப்படுகிறது, வழங்கப்படுகிறது. கடவுள் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். அதனால தான் நாம் சொல்வோம், ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு என்று. ஒரு சன்னியாசி மடம், அந்த சன்னியாசி மடத்தில் ஒருவர் சென்று அந்த சன்னியாசினுடைய மட அதிபதி குருவிடத்தில், குருவே, நான் கடவுளை பின்பற்ற நான் என்ன செய்ய வேண்டும், கொஞ்சம் ஆலோசனை கொடுத்தால் நன்றாக இருக்கு. அவர் ரொம்ப அழகாக சொன்னார், ரொம்ப எளிமையாகவும் சொன்னார். கடவுளை பின்பற்ற, கடவுளை அருளும் ஆசிரும் கிடைக்க தினசரியுடைய வாழ்க்கையில் ஒரு பென்சில் போல் இருந்தால் போதுமானது. எனது பென்சில் போலவா? பென்சில் எப்படி என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக அமையும்? ஆமாம், உண்மைதான். ஒரு பென்சில், அந்த பென்சில் தன்னிடம் இருக்கக்கூடிய சிறந்தவற்றை உலகத்திற்கு கொடுக்கிறது. சுயநலம் இல்லாமல் what is best in it, it wants to give to the other. தன்னிடம் இருக்கக்கூடிய சிறந்தவற்றை அது கொடுக்கிறது, சுயநலம் இல்லாமல். இரண்டாவது, அது ஒவ்வொரு நாளும் கூர்மைப்படுத்தப்படுகிறது. It sharpens to give the the best. ஒவ்வொரு நாளும் கூர்மைப்படுத்தப்படுகிறது. ஆக நாம் கூட நம்முடைய ஒவ்வொரு நம்முடைய வாழ்விலே துன்பங்கள் துயரங்கள் வழியாக கூர்மைப்படுத்தப்பட வேண்டும். The third one, the best the pencil gives, செல்லும் இடமெல்லாம் நல்ல பதிவுகளை விட்டு செல்கிறது. நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் தினசரி ஒவ்வொரு நாளும் நல்ல பதிவுகளை நாம் இந்த உலகத்திற்கு, சமூகத்திற்கு, குடும்பத்திற்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அது ரொம்ப அழகான ஒரு சின்ன பாடம். ஒரு பென்சில் வழியாக கூட நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு, சீடத்துவ வாழ்வு. இன்றைய நாளுடைய சிந்தனை நற்செய்தியின் அடிப்படையில் கூட ஒட்டி அழகாக சொல்லுகிறது இந்த பென்சிலுடைய தன்மையின் வழியாக. ஆக இயேசுவை பின்பற்ற விரும்ப நாம் எல்லோரும் ஏன் கோவிலுக்கு வருகின்றோம், ஏன் கிறிஸ்துவர்கள், ஏன் தினசரி திருப்பலி என்றால் just to follow Jesus closely, இல்லையா? இயேசுவோட ஒரு நெருக்கத்தை, இயேசுவோட விருப்பத்தை நிறைவேற்ற ஒரு வகையான முயற்சி, ஒரு வகையான முன்னெடுப்பு தான் இந்த அழகான ஆன்மீகத்தின் படலம், இந்த திருப்பலி, நம்முடைய ஜெப வாழ்வு. அதில் ஆண்டவர் மூன்று கருத்துக்களை முத்தாய்ப்பாக வைக்கிறார் அந்த பென்சிலுடைய கருத்துக்களோடு ஒட்டி. ஒன்று, சுயநலத்தை இழப்பது. எப்படி அந்த பென்சில் தன்னுடைய சுயநலத்தை இழக்கின்ற பொழுதுதான் த பெஸ்டை கொடுக்கிறது. அப்படி என்றால் நமக்கு சுயநலத்தை இழக்கின்ற பொழுதுதான் நாம் கடவுளை அடைய முடியும். அதான் உண்மை. நாம் ஏதோ ஒன்று பற்றி கொண்டுதான் இருக்கிறோம், ஏதோ ஒன்றின் மேல் ஆசை, ஏதோ ஒன்றை நாம் விடாப்பிடியாக பிடித்து கொண்டு அது நாம் கடவுளை நெருங்க, கடவுளுடைய அருளை பெற, கடவுளுடைய அந்த ஆசிரை, கடவுளுடைய அனுபவத்தை பெற தடையாக இருக்கலாம். அது நம்முடைய பலவீனங்களாக இருக்கலாம், பாவங்களாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், எரிச்சலாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம், போட்டியாக இருக்கலாம். ஆக இதெல்லாம் நம்ம சுயநலத்தினுடைய the dimensions of the selfishness, the selfish attitude which can be the Big obstacle to reach to the God என்று கூட நாம் எடுத்துக்கோ. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சுயநலத்தை நீங்கள் துறக்கின்ற போது, சுயநலத்தை இழக்கின்ற பொழுதுதான் அதுதான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். அது என்ன அடுத்த நிலை? சுயநலத்தை இழந்தால்தான் சிலுவையை சுமக்க முடியும். ஆக நீங்கள் தன்னலத்தை துறந்து சிலுவையை சுமக்க வேண்டும். ஆக நாம் தன்னலம் சுயநலத்தை இழக்கின்ற போதுதான் ஏதோ ஒன்று வீழாப்படியாக பிடித்து கொண்டிருப்பதை நாம் கீழே விட்டால்தான் அடுத்து நாம் கடவுளுடைய அந்த சிலுவை, சிலுவை என்பது துன்பமாக இருக்கலாம், துயரமாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், உடல் பளுவாக இருக்கலாம், உடல் சுமையாக இருக்கலாம், காயப்படுத்துகின்ற நம்முடைய காயங்களாக இருக்கலாம். ஆக நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரிடத்தில் நமது சிலுவைகள் நாள்தோறும் வரக்கூடிய துன்பங்களை முணுமுணுக்காமல், ஆதங்கப்படாமல், புலம்பாமல் சிலுவைகளை இயேசுவுக்காக. ஆக ஒவ்வொரு நாளும் கடவுள் கொடுக்கிற இந்த நாளில் சந்திக்கக்கூடிய போராட்டங்களை இயேசுவுக்காக, என்னுடைய துன்பம் இயேசுவுக்காக, என்னுடைய உடல் இயேசுவுக்காக, யாரோ ஏதோ சொன்னாலும் அது இயேசுவுக்காக. ஆக இப்படியாக சுயநலத்தை இழந்து சிலுவையை சுமந்து கொண்டு செல்வது. மூன்றாவது என்ன? ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவிற்கு கேடு விளைந்தால் அதனால் பலன் இறுதியில் நம்முடைய ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்வது, நம்முடைய ஆன்மா பலமாக இருப்பது. ரொம்ப அழகான சிந்தனை, வாழ்வியல் சிந்தனை, இறையியல் சிந்தனை. அசைப்படலாம். சுயநலத்தை இழப்பதும் சிலுவையை சுமப்பதும் நம்முடைய ஆன்மாவை காத்துக்கொள்ளும். அதனால நான் அடிக்கடி சொல்லுவேன், சிலுவையின்றி சிம்மாசனத்தில் நாம் ஏறி அமர முடியாது, சிரமங்களின்றி சிகரத்தை தொட முடியாது. ஆக நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எத்தனையோ காரியங்கள் இருக்கலாம், எத்தனையோ விஷயங்கள், முணுமுணுப்பில்லாமல், புலம்பாமல், ஆதங்கப்படாமல் பண்பட, சிலுவையின் வழியாக பண்பட, துன்பங்கள் வழியாக பக்குவப்பட. அதனால தான் அடிக்கடி சொல்லுவார் ரவீந்திரநாத் தாகூருடைய அழகான வார்த்தைகள், கடவுளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை உணர வேண்டும் என்றால் துன்பங்கள் உதவுவது போல இன்பங்கள் உதவுவது கிடையாது என்கிறார். துன்பம்தான் ஒரு மனிதனை பண்படுத்தும், துயரங்கள் தான், வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் தான் கடவுளிடம் நெருங்க, கடவுளுடைய அனுபவத்தை பெற அருமையான ஒரு வாய்க்கால்கள் என்று சொல்லப்படுகிறது. உளவியலாளர் சைக்காலஜிஸ்ட் ஸ்காட் பெக் என்பவர் அழகாக சொல்வார், துன்பங்கள் தான் நம்முடைய ஆற்றலையும் ஞானத்தையும் கொடுக்கின்றது. The suffering which gives a energy and which gives a wisdom என்கிறார். இவ்வளவு அழகான சிந்தனைகள். ஆக நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், சிலுவைகளை இயேசுவுக்காக என்று சொல்லி நம் சுயநலத்தை எதை நாம் பிடித்து கொண்டு அதிலிருந்து நாம் வெளிவராமல் அதுவே நமக்கு தடையாக இருக்கிறோம், அதையெல்லாம் அசை போட்டு நம்முடைய ஆத்மாவை எல்லாம் காத்துக்கொள்ள கடவுள் தரக்கூடிய இன்னொரு வாய்ப்பு தான் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.